பெங்காலி சங்கம் கோயம்புத்தூர் துர்கோத்சவ் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இருபத்தி நான்காவது ஆண்டு விழாவை கொண்டாடுவதை பெருமையுடன் அறிவிக்கிறது. வங்காளத்தின் மிகப்பெரிய கலாச்சார மற்றும் ஆன்மீக விழாக்களில் ஒன்றான சமூகங்களை ஒன்றிணைக்கும் அதன் வளமான பாரம்பரியத்தை தொடர்கிறது. இந்த ஆண்டுக்கான துர்கா பூஜை ராம்நகரில் அமைந்துள்ள ராமர் கோவில் தெருவில் ஐசிஐசிஐ வங்கிக்கு அருகில் செப்டம்பர் இருபத்தி எட்டு முதல் அக்டோபர் இரண்டாம் தேதி வரை நடைபெறவிருக்கிறது. கொண்டாட்டங்களைத் தொடர்ந்து ஸ்ரீ காளி பூஜை சுவாமி விவேகானந்தர் கலாச்சார சங்கம், பலிஜா நாயுடு சங்கம் அறக்கட்டளை, சுப்பிரமணியம் ரோடு ஆர்எஸ் புரத்தில் அக்டோபர் இருபது மற்றும் இருபத்தி ஒன்று ஆகிய தேதிகளில் நடைபெறவிருக்கிறது. சங்க உறுப்பினர்கள் சார்பாக பெங்காலி சங்கத்தின் முன்னாள் செயலாளர் ஸ்வரூப் கே சட்டோபாத்யாய் வங்காள கலாச்சார பாரம்பரியத்தின் இந்த துடிப்பான கொண்டாட்டத்தில் அனைவரையும் பங்கேற்க அன்புடன் அழைக்கிறார். மேலும் நிகழ்வுகளின் விவரங்களை பகிர்ந்து கொண்ட பெங்காலி சங்கத்தின் தலைவர் அயன் சட்டர்ஜி, இந்த ஆண்டு விழாக்கள் வரைதல் போட்டிகள், வினாடி வினா போட்டிகள் மற்றும் பிற கலாச்சார நிகழ்ச்சிகள் உட்பட பல்வேறு வகையான செயல்பாடுகளை கொண்டிருக்கும் என்று தெரிவித்தார். இவை உறுப்பினர்களுக்கு மட்டுமின்றி மண்டபத்தின் விழாக்களில் பங்கேற்கும் அனைத்து பார்வையாளர்களுக்கும் பங்கு உண்டு என்றார். சங்கத்தின் பங்களிப்புகள் துர்கா பூஜை மற்றும் காளி பூஜையை ஏற்பாடு செய்வதை தாண்டி நீண்டுள்ளது. பெங்காலி சங்கத்தின் முன்னாள் தலைவரும் சுவாமி விவேகானந்தர் கலாச்சார சங்கத்தின் நிறுவனருமான சுப்ரதா பாரிக் பேசுகையில், கிரிக்கெட், கால்பந்து போட்டிகள், இரத்த தான முகாம்கள், மரம் நடும் இயக்கங்கள், உயர்கல்வி படிக்கும் மாணவர்களுக்கு ஆதரவு மற்றும் ஆதரவற்றவர்களுக்கு ஆடைகள் விநியோகம் போன்ற முயற்சிகளை பற்றி எடுத்துரைத்தார். மேலும் இந்த வருட கொண்டாட்டம் சாத்தியமாகியுள்ளது Point Perfect Technology Solution, Sri Ramakrishna மருத்துவமனை, ப்ளூ பேண்ட் ஸ்போர்ட்ஸ், வம்சி மெர்லா மற்றும் தமிழ்நாட்டில் வங்காள கலாச்சார பாரம்பரியத்தை வெளிப்படுத்த பங்களித்த பலருக்கும் சங்கம் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறது என்றார். கோயம்புத்தூர் பெங்காலி சங்கத்தின் செயலாளரான சங்கர் சமந்தா, இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டில் இருபத்தி ஐந்தாவது ஆண்டு விழாவை கொண்டாட சமூகம் ஆவலுடன் எதிர்பார்க்கிறது. இது சங்கத்தின் பயணத்தில் ஒரு குறிப்பிடத்தக்க மைல்கல்லை குறிக்கும் என்று பகிர்ந்து கொண்டார். மீண்டும் ஒரு முறை பெங்காலி சங்கம் அனைவரையும் கொண்டாட்டங்களில் கலந்து கொள்ளவும், ஒற்றுமையின் உணர்வை அனுபவிக்கவும், பாரம்பரியம், கலாச்சாரம் மற்றும் பண்டிகைகளில் தங்களை மூழ்கடித்துக் கொள்ளவும் அன்புடன் அழைக்கிறது என்றார்.
எல்லாத்துக்கும் காலை வணக்கம். நாங்கள் வந்து பெங்கால் அசோசியேஷன் இருந்து நான் அயன் சாட்டர்ஜி பிரசிடென்ட் பேசுகிறேன். நாங்கள் வந்து இந்த வருஷம் இருபத்தி நாலு வந்து துர்கா பூஜா செலிப்ரேஷன் பண்ணுறோம் எஸ்என்வி கல்யாண மண்டபம் ராம்நகரில். இது வந்து நான் எங்கள் ஊரில் க வெஸ்ட் பெங்காலில் ரொம்ப பிரமாதமாக நடத்துவாங்க. நாங்களாம் அங்கே போ போக முடியாமல் இங்கே வந்து இருபத்தி நாலு வருஷமாக ரொம்ப பிரமாதமாக நடத்திட்டு இருக்கோம். இதில் வந்து எங்கள் ப்ரோக்ராம் வந்து டுவெண்ட்டி செவன்த் செப்டம்பர் இருந்து ஆரம்பிக்குது. ஆரம்பிச்சு ரெண்டாவது செகண்ட் அக்டோபர் வந்து நம்ம விசர்ஜன்.
துர்கா ஐடலுக்கு விசர்ஜனை. இந்த அஞ்சு நாளில் நாங்கள் வந்து எல்லா ப்ரோக்ராம் ப்ரோக்ராம் வச்சுருப்போம். குவிஸ் காம்படிஷனு, டான்ஸ் காம்படிஷனு, அப்புறம் நம்ம வந்து நைன்த் நவ நவமி நாள் வந்து சின்ன பொண்ணுங்களுக்கு வந்து துர்கா மா மாதிரி ஒரு பூ ஒரு பூஜை செய்வோம். அதே மாதிரி நாங்கள் வந்து சோஷியல் ஆக்டிவிட்டீஸில் பார்த்தீங்கன்னா ஹெல்த் செக்கப்பு, அப்புறம் ஏழை ஏழை ஸ்டூடெண்ட்ஸ்க்கெல்லாம் நாங்கள் வந்து படிக்கிறதுக்கு வந்து எல்லாம் சைவதம் பண்ணி கொடுப்போம். அதே மாதிரி இப்போ இது வந்து நம்ம டுவெண்ட் அடுத்த வருஷம் நம்ம twenty fifth year silver jubilee வருஷம் வரப்போகுது. அதுக்காக இந்த வருஷம் இருந்து நம்ம வந்து இனிஷியேட்டிவ் எடுத்துட்டு இந்த வந்து கொஞ்சம் கிராண்டாக பண்ணுற மாதிரி நம்ம முயற்சி எடுத்துக்கோம். ஸோ இது வந்து எல்லாத்துக்கும் நாங்கள் வந்து அஞ்சு நாள் வந்து ஃப்ரீ அன்னதானம் கொடுப்போம். எல் எல்லாமே கோயம்புத்தூர்ல இருக்க அத்தனை வாசங்கள் வந்து இங்கே வந்து பூஜை பண்ணிட்டு அன்னதானம் சாப்பிட்டு போகலாம். இது வந்து நம்ம இந்த துர்கா ஒரு பிரசாதம், எல்லாத்துக்கும் வந்து நம்ம பிரசாதம் கொடுப்போம். நீங்கள் வந்து எல்லாத்துக்கும் நாங்கள் வந்து welcome பண்ணுறோம். Please come to the Durga Puja. Thank you.
எத்தனை வருஷமா இது பண்ணிட்டு இருக்கீங்க?
இது இருபத்தி நாலு வருஷம் இருபத்தி நாலு வருஷம் பண்ணிட்டு இருக்கோம். அடுத்தது வந்து இருபத்தஞ்சு வருஷம் நம்ம இது இது பண்ண போகிறோம். ஸோ எல்லாத்துக்கும் நம்ம அசோசியேட் இருந்து I convey my special thanks to each and every press reporters, press me people. Thanks for coming over here and giving the opportunity.
கலந்துருக்கும்
ஒரு ஐயாயிரம் பேர் இருப்பாங்க கலந்துருக்கு. நான் அஞ்சு நாளில் வந்து கோயம்புத்தூர் போக நாங்கள் வந்து நீலகிரிஸு, ஈரோடு, பாலக்காடு, அப்புறம் திருப்பூர், எல்லா பக்கம் இருந்து இருக்குது.
வேற வெளியூர்.
எத்தனை பெங்காலி ஃபேமிலிஸ் வருவாங்க. வந்து அவங்களோட நம்ம கலந்துக்குவாங்க. கலந்து வந்து ப்ரோக்ராமில் ஃபங்க்ஷனில் வந்து எல்லாமே பார்ட்டிசிபேட் பண்ணுவாங்க. பார்ட்டிசிபேட் பண்ணிட்டு எல்லாத்துக்கும் ஒரு ஃபைவ் டேஸ் எல்லாம் நல்லா என்ஜாய் பண்ணிட்டு போவாங்க. இது எங்கள் அதாவது நான் சொன்ன சொன்ன மாதிரி நம்ம ஊரில் ரொம்ப பிரமாதமாக நடக்கும். இது நாங்களாம் வந்து எங்கேயே செட்டில் ஆனதுனால, கோயம்புத்தூர்லேயே செட்டில் ஆனதுனால அதே மாதிரி நம்ம கிராண்ட் ஃபங்க்ஷன் எங்கேயும் நடத்துகிறோம்.